அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று பலரும் எதிர்பார்க்கும் ஒரு விஷயம் குழந்தை பாக்கியம். இது சிலருக்கு இப்போது எட்டாக்கனியாகவே இருக்கின்றது. அல்லாஹ் சுபஹானஹு தஆலா அனைவருக்கும் சாலிஹான வாரிசுகளை வழங்குவானாக. ஆமீன். குழந்தை செல்வம் கிடைக்க இந்த அமலை நீங்கள் செய்யுங்கள். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா உங்களுக்கு சாலிஹான ஆரோக்கியமான வாரிசை வழங்குவான். அது என்ன அமல் என்றால், 7 நாள் நீங்கள் நோன்பு வைக்க வேண்டும். அந்த 7 நாளும் நீங்கள் மகரிபில் நோன்பு திறப்பதற்கு முன்பாகவே ஒழு செய்து 21 தடவை முசவ்விரு என்ற அஸ்மாவுல் ஹுஸ்னாவை ஓதிக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் 7 நாட்களும் தொடர்ந்து செய்து வந்தால் இந்த 7 நாட்களும் கழிந்த பின்னர் உங்களுடைய பிரச்சனைகள் நீங்கி உங்களால் கருத்தரிக்க முடியும். இந்த வைத்தியத்தை இமாம் முனாவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பைலுல் கதிர் என்ற அவர்களுடைய புத்தகத்தில் எழுதியுள்ளார்கள். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா குழந்தை இல்லாமல் வாடும் அனைவருக்கும் சாலிஹான குழந்தைகளை வழங்க நானும் Dua செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.